வணக்கம் மக்கள் சக்தி நேயர்களே. இந்த கொல்கட்டா டாக்டர் அந்த பெண்ணுடைய உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இப்போ குற்றவாளியை பிடிச்சிருக்காங்க. ஆனால் அவன் மட்டும் இருக்காது, அவனை சுற்றி கண்டிப்பாக இருக்கணும். அதை வந்து வெளிவரணுங்கிறதுக்காக அவனை இப்போ உண்மை அறியும் கருவியால் அவன்கிட்ட வந்து பல கேள்விகள் கேட்டு வரப்போகிறதுன்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதில் பயங்கரமான விஷயங்கள்லாம் வருது. அதை கேட்பதற்கு நீங்கள் மக்கள் சக்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே கமெண்ட்டை கொடுங்க. வாங்க பார்ப்போம். மக்கள் சக்தி நேயர்களே வணக்கம். இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன்னாக்க, இப்போ இந்த கொல்கட்டா டாக்டரோட இன்சிடெண்ட் பயங்கர மோசமாக இருந்தது இல்லையா? யாராலையும் பெண் குழந்தைகள் வைத்திருப்பவரோ இல்லை பெண்களோ யாராலையும் மறக்க முடியாத நிகழ்ச்சி அது. அந்த கொடுமையான நிகழ்ச்சியில் பிடிபட்டவன் சஞ்சய்ங்கிறவர். எப்படி பிடிபட்டிருக்காருனாக்கா, அந்த சிசிடிவியில் பார்த்ததில் அவர் உள்ளே போயிருக்கார் ஹெட்ஃபோனோட. திரும்பி போகும்போது ஹெட்ஃபோன் இல்லை அவர் கழுத்தில். ஆனால் அந்த ஹெட்ஃபோன் வந்து அந்த கற்பழிக்கப்பட்ட அந்த பெண் பக்கத்தில் இருந்திருக்கு. அதை போலீஸ் எடுத்து அது மூலிமா அவர் யாருங்கிறத கண்டுபிடிச்சி, அதாவது அந்த சிசிடிவி மூலிமா யாருன்னு கண்டுபிடிச்சி அந்த ஹெட்ஃபோனை கொண்டு போய் அவர் இருக்கிற இடத்துல அவரோட ஃபோனில் அதை பார்த்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒத்து போயிருக்கு. அதனால அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே அந்த ஷூஸில் ரத்தக்கரை படிஞ்சிருக்கு, அதையும் வச்சுருக்காங்க. மற்றபடி ரத்தக்கரை படிஞ்ச இதெல்லாம் துவைச்சி அவன் போட்டிருக்கான், அதையும் பார்த்துருக்காங்க. இவ்வளவு தூரம் கரெக்டாக கொண்டு வரும்போது நிச்சயம் இவன் தான் அந்த ரேப் சீனில் இருந்தவன் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அது ஒரு புறம். இவனால் மட்டும் இதை பண்ணியிருக்க முடியாது, ஒரு 4-5 பேர் இருந்திருக்கணும். அதற்கேற்ற செம்மன் உள்ளே போயிருந்திருக்கு, அதுக்கேற்ற மாதிரி அந்த உடல், அந்த பொண்ணோட உடல் முறிக்கப்பட்டிருக்குன்னெலாம் சொல்கிறாங்க. ஸோ 4-5 பேர் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவன் கூட 4-5 யார் அவர்கள்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இப்போ பிடிச்ச இவனை வச்சு நொக்கின்னு இருக்காங்க. இது இருக்கா. இதுக்கு முன்னாடி உடனே அவ பேரண்ட்ஸுக்கு வந்த, அந்த பெண்ணோட பேரண்ட்ஸுக்கு வந்த ஃபோனில் வந்து உங்கள் பெண் தற்கொலை செய்யப்பட்டு உள்ளாள் அப்படின்னு சொல்லி ஒரு போலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த போலீஸும் இந்த சஞ்சயும் ஃப்ரெண்ட்ஸுங்கிறது தெரிய வருது. ஒரே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்கன்னு. இந்த சஞ்சய் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி அங்கே கொல்கட்டாவில் போலீஸுக்கு உதவுபவருங்கிற மாதிரி இருக்கா. இவன் வந்து என்ன சொல்கிறது, 4 மனைவிகளை வச்சு செக்ஷுவல் டார்ச்சர் கொடுத்து போலீஸ் கம்ப்ளைண்ட் அந்த மனைவி கொடுத்து அதை போலீஸ் நடவடிக்கை எடுக்காமல் இருந்த ஆளுன்னு தான் தெரிய வருது. இவன் ஒரு பாக்ஸர்னு தெரிய வருது. இந்த பாக்ஸர் மூலியமாக அந்த பொண்ணோட காலை உடைச்சிருக்கான், கையை உடைச்சிருக்கான், இது மாதிரிலாம் சொல்கிறாங்க. கொடுமை. பெண்களுக்கு அத்தனை பெண்களாக இருக்கிற நம்ம அத்தனை பேரும் பயப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்படி நடுக்கத்தில் விட்டுருக்காங்க. அதாவது குழந்தையிலேருந்து, பச்சிளம் குழந்தையிலேருந்து கிழவி வரைக்கும் நிச்சயம் இதற்கு பயந்தே தீர்வார்கள். அவர்கள் வீட்டில் குழந்தைகள் இருக்கிற பெண் குழந்தைகள் இருப்பவரும் பயந்தே தீர்வார்கள். அப்படிப்பட்ட இந்த கொடுமையான இதில் இவன் ஒத்தனே இதை பண்ணியிருக்க முடியாது, கூட இருக்கிறவர்களை கண்டுபிடிக்க வேண்டுங்கிறதுக்காக இப்போ சிபிஐ நுழைஞ்சு சிபிஐக்கு சொல்கிறது அது என்ன, உண்மை கண்டறியும் கருவி மூலியமாக இவன்கிட்ட வந்து நாங்கள் விஷயங்களை கறக்க வேண்டும்னு. அதுக்கு நீதிபதி கேட்குறாரு, அதுக்கு நீ ஒத்துக்கிறியான்னு கேட்குறாரு. ஒத்துக்கிறேனே, ஏன் நீ இதுக்கு ஒத்துக்கிறேங்கும் போது அழறான் அவன். ஏன்னா நான் இதில் இன்னசென்ட்டு, என்னை வச்சு ஃப்ரேம் பண்ணுறாங்கங்கிற மாதிரி இப்போ கதை அப்படி போகுது. உடனே அவனை கூப்பிட்டு அந்த உண்மை கண்டறியும் இதில் கேட்கும்போது அவன் தானே இது இல்லை, தான் வந்து இது பண்ணலை அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஆரம்பம் தான் தான் பண்ணினேன், என்ன நீங்கள் வந்து தூக்கு தண்டனை கொடுக்கலான்னு சொன்னவன் இப்போ இப்படி சொல்கிறாங்கன்ட்டு ஒரு செய்திகள் வந்துள்ளது. எதை நம்புறது என்னன்னே தெரியல. பாவம் போலீஸோட நிலைமையும் கஷ்டம்தான். ஆனால் உள்ள போலீஸு இதுக்கெல்லாம் நண்பர் போலீஸாக வரவங்களோட ஏன் ஆதார் கார்டு இல்லையா, ஏன் அவங்களோட பேக்ரவுண்டு கேட்க மாட்டிங்களா, ஏன் ஒரு ரவுடி வந்து உள்ளே வந்துட்டானா அவனை வச்சுட்டு நீங்கள் ரவுடிகளை பிடிக்கலான்னு பார்க்குறீங்க. ஆனால் அந்த ரவுடி போலீஸுங்கிற போர்வையில், போலீஸுக்கு நண்பன்கிற போர்வையில் ரவுடித்தனம் பண்ணுறான். இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டிலையும் இந்த சாத்தான்குளத்தில் நண்பர் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ் தானே அந்த அப்பா மகனை கொல்றதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. பயங்கரமாக இருக்குங்க. இது எப்படியாவது இந்த பெண்களுக்கு ஒரு நீதி வேணும்னாக்க அங்கே முதலமைச்சர் பெண்ணு தான். பெண்களுக்கு அரசியலில் ஏதான தொடர்பு இருக்கா? இல்லை அந்த டாக்டர், ஒரு டாக்டர் சொன்னார், அந்த மருத்துவ பிரின்ஸ்பால்லே தப்பான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்து இப்போ அவரையும் அந்த இது என்ன உண்மை கண்டறியும் இது பண்ணியிருக்காங்க. ஆனால் அது இன்னும் ரிசல்ட் வரல. இந்த சஞ்சயோட ரிசல்ட் வந்தது தான் அப்படியே மாற்றி சொல்லியிருக்கான், தான் பண்ணவே இல்லைங்கிறத. ஆனால் இந்த உண்மை கண்டறியும் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுனால மட்டும் நீதி அது வந்து எது கோர்ட்டுக்கு அது செல்லுபடி ஆகாது. இது வழக்கு தொடர்றதுக்கு அவங்க சரியான பாதையில் போகிறோமாங்கிறதுக்காக கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை தவிர மற்றபடி வேறு எதுலேயும் அது உதவாது. சீக்கிரம் நாம் வேண்டுவது, அனைவரும் வேண்டுவது, தினமும் வேண்டுவது, சீக்கிரம் குற்றவாளிகளை கண்டுபிடித்து அவர்களை உடனே சாகடிக்காமல் அணு அணுவாக சாகடித்து மற்ற இது மாதிரி குற்றவாளிகளுக்கெல்லாம் பயம் ஏற்படும்படி பண்ண வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. இறைவனிடமும் நம் சிபிஐயிடமும் நீதிபதியிடமும். வாழ்க பெண்கள், வளர்க பெண்கள். பெண்களுடைய நல்லத்தனம், அதாவது என்ன சொல்கிறது, பெண்களுடைய கற்புத்தன்மை இது மாதிரி கேடு கெட்டவர்களால் சீரழிக்காமல் பாதுகாக்கப்பட வேண்டும். அதற்கு பெண்களுக்கு கண்டிப்பாக ஒரு நீதி வேண்டும் என்று கூறிக்கொண்டு மக்கள் சக்தி நேயர்களே இதை நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.